ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நடைபெற இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்காக பயன்படக்கூடியது தாங்க இந்த ஜோதிடங்கள். அந்த ஜோதிடத்தின் மூலமாக இந்த வாரத்திற்கான பலன்களை நம்ம வாரத்தினுடைய முதல் நாள் அன்றே தெரிந்து கொள்வதால் அந்த 7 நாட்களும் ரொம்ப ரொம்ப நம்மளால் சிறப்பாக வந்து செயல்பட முடியும். மேலும் நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்துக்களையும் நம்மளால் கண்டிப்பாக வந்து ஓரளவுக்காவது சமாளிக்க முடியும். அந்த வகையில் இந்த வாரத்திற்கான பலன்கள் எல்லாம் எப்படி இருக்குது, தனுசு ராசி நேயர்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
மாதங்களிலேயே தை மாதம் என்பது ரொம்ப ரொம்ப புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லாருமே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தை மாதம் பிறந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருவருக்குமே வாழ்க்கையில் ஒரு மாற்றமானது ஏற்படுங்க. அது எந்த வகையில் வேணாலும் இருக்கலாம். தை மாதம் அப்படிங்கிறது உத்ராயணத்தினுடைய முதல் மாதம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதுவும் அப்படிப்பட்ட அற்புதமான இந்த மாதத்தில் இந்த வாரத்திற்கான ராசி பலன்களையும் கிரக அமைப்புகளையும் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய முக்கியமான 3 கிரகங்கள்னா அது சுக்கிர பகவான், புதன் மற்றும் செவ்வாய் பகவான் தாங்க. இவங்க 3 பேருமே இந்த மாதம் எந்தெந்த தேதியில வந்து எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் 19ஆம் தேதி, அதாவது 19/1/2024 தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. அதே போல புதன் கிரகமானது 27/1/2024 ஆண்டுல தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வந்து மாற்றம் பெறுகிறார். அதே போல செவ்வாய் கிரகம் 4ஆம் தேதி, அதாவது 4/2/2024 பிப்ரவரி மாதத்துல தாங்க தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. பொதுவாக இந்த தை மாதம் வந்து 15/1/2024 நாளைக்கு தை முதல் தேதி பிறக்குது. அன்று முதல் 12/2/2024 தேதி வரைக்குமே தை மாதமானது காணப்படுது. அந்த வகையில் தனுசு ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இப்போ பெற போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் தனுசு ராசியானது காணப்படுதோ அவங்கெல்லாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஜனவரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாங்க. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியில வந்து காணப்படுறாரு. 15ஆம் தேதிக்கு பிறகு இவர் மகர ராசிக்கு வந்து செல்ல போறாரு.
செவ்வாய் பகவான் தனுசு ராசியில அமர்ந்திருக்காரு. புதனும் தனுசு ராசியில தாங்க அமர்ந்திருக்காரு. மேசத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவான் விருச்சக ராசியிலும் வந்து அமர்ந்திருக்காங்க. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் அனைத்துமே சஞ்சாரம் செய்கிறாங்க. வகையில இந்த வாரத்தினுடைய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் மட்டும்தாங்க 19ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு வந்து மாற்றம் பெறாங்க. மேலும் சந்திர பகவான் இந்த வாரம் முழுவதுமே மகரம், கும்பம், மீனம், மேசம் ஆகிய ராசிகளில் தான் பயணம் செய்ய போறாங்க. இப்படிப்பட்ட இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளின் மூலமாக தனுசு ராசி நேயர்களில் அதிர்ஷ்டமானது ஏற்படுமா இல்லை சுப விரய செலவுகள் ஏற்பட போகுதா அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வினை பயனை அறுக்கின்ற வியாழன் பகவான அதிபதியாக கொண்ட ராசிக்காரங்க தான் தனுசு ராசிக்காரங்க. உங்களுக்கு சூரிய பகவான் 1 மற்றும் 2வது இடத்துல வந்து அமர்ந்திருக்காரு. இதனால நீங்க நினைத்த காரியத்தை நினைத்தபடி உங்களால முடிக்க முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த வாரத்தை நம்ம சொல்லலாங்க. மேலும் பழைய பாக்கிகளை எல்லாம் அதிரடியாக வசூல் செய்யக்கூடிய காலகட்டமாக காணப்படுது. கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான ஒரு சில நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். ஆனால் நீங்க செய்யக்கூடிய அந்த ஒரு பிரச்சனையின் மூலமா உங்க பிள்ளைங்க கூட அதை ரொம்ப அலட்சியமா வந்து எடுத்துப்பாங்க. மேலும் அவர்களும் வந்து அலட்சியமாக நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவர்கள் முன்னாடி நீங்க சண்டையிடுவதை வந்து தவிர்த்துக்கோங்க. மேலும் இந்த வாரம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு 1வது வீட்டில் வந்து அமர்ந்திருக்காரு. இதன் மூலமா மங்கள நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் நீங்க தாராளமாக செய்யலாங்க. புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் கூட தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து காணப்படுது. இதே போல புதன் பகவானும் 1வது வீட்டில் வந்து காணப்படுறாரு. இதுவரைக்கும் தள்ளி போன திருமணத்தை எல்லாம் சொல்லி வைத்து நடத்தக்கூடிய காலகட்டங்க. பொதுநல சேவைகளில் நீங்க ஈடுபட்டு பலருடைய பாராட்டுக்களை எல்லாம் பெற போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பொது சேவையின் மீது நாட்டமும் அதிகரிக்கும். மேலும் குரு பகவான் உங்களுக்கு 5வது வீட்டில் வந்து காணப்படுறாரு. வங்கி சேமிப்புகளானது இதனால உயரலாங்க. பணவரவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தாராளமாகவே காணப்படும். சனி பகவான் 3வது வீட்டில் வந்து இருக்காரு. இதனால உங்களது வாக்கானது பலிக்கும். அதனால யாரையுமே மனம் நொந்து வந்து திட்டிடாதீங்க. கடந்த காலத்துல நீங்க வாங்கிய நிலத்திற்கு தற்போது பத்திரம் போடுவதற்கான அமைப்பானது ஏற்படும். இது வரைக்குமே இழுபறியா இருந்துட்டு இருந்தாலுமே கூட இந்த விஷயம் இப்ப நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டில் காணப்படுறாரு. பிள்ளைகளுக்கான செலவுகளை பார்த்தீங்கன்னா கைமீறி போவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. கேது பகவான் 9வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதன் மூலமா பழைய கடன்களை எல்லாம் அடைப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வீடு, வாகனம் போன்றவைகளை எல்லாம் தவணை முறைகளில் வாங்கி முறையாக வந்து செலுத்துவதற்கான காலகட்டமாகவும் காணப்படுது. மேலும் இந்த வாரம் உங்களுடைய மன அமைதிக்கும் மன அழுத்தத்திற்கான காரணங்களை எல்லாம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சி அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மன அமைதியோ மன அழுத்தமும் இல்லாமல் இருந்தால் தான் உங்களது உடல்நிலையானது ஆரோக்கியமாக இருக்க முடியும். இப்படி ஆரோக்கியமாக உங்களது உடல்நிலையும் சுறுசுறுப்பாகவும் வச்சிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். சந்திர பகவான் ராசியில இருந்து 3வது வீட்லையும் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்காரு. அதனால இந்த வாரம் உங்களுக்கு அதிக ஆற்றலானது தேவைப்படுங்க.
மேலும் இந்த வாரம் உங்களது வருமானம் எவ்வளவு வேகமாக அதிகரிக்கிறதோ அவ்வளவு வேகமாகவே அந்த பணம் உங்களது கையை விட்டு நழுவுவது போலவும் உங்களுக்கு தோன்றுங்க. இருந்தாலுமே கூட அந்த பணம் இருந்த போதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் நிதி சிக்கல்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டியது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பக்கத்தில் அதிர்ஷ்டமானது இருக்க போகுதுங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களது எண்ணங்களையும் உணர்வுகளையும் விளக்குவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமாக இருப்பதை போல நீங்கள் உணருவீங்க. அதனால் சிறிது நேரம் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்லது. என்னதான் சொன்னாலும் புரிஞ்சிக்க முடியாதவங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அதனால் நீங்கள் அதற்காக கோபப்படாமல் உங்களுடைய மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. மேலும் அவர்களுக்காக சிறிது நேரம் கொடுப்பதும் உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் இந்த வாரம் உங்களது மனம் உங்கள் வேலையை விட உங்கள் வசதிகளை நிறைவேற்றுவதில் தான் அதிக கவனத்தை செலுத்தும். அத்தகைய சூழ்நிலையில தான் நீங்கள் காணப்படுறீங்க. மேலும் உங்களுடைய இலக்கை நோக்கி மட்டுமே உங்களது மனதை நீங்கள் ஒருமுகப்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்பவே உணர்ச்சிகரமான விஷயங்களை எல்லாம் தவிர்த்துட்டு ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க. இல்லைன்னா அது உங்களுக்கு நிறைய சிக்கல்களெல்லாம் ஏற்படுத்தலாம். மேலும் இந்த வாரம் மாணவர்களுடைய நடத்தையில் பல மாற்றங்களை எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். இதனால் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையே நிறைய வாக்குவாதங்கள் கூட ஏற்படலாம். இருப்பினும் கூட அவர்கள் அத்தகைய சண்டைகளை எல்லாம் தவிர்ப்பது தாங்க நல்லது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு தனுசு ராசியானது காணப்படுது அப்படின்னா பெற்றோர்களாகிய நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய காலங்களும் நேரங்களும் நம்மளுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்கிறத முதல்ல நீங்கள் அவங்களுக்கு புரிய வைங்க. இது போல் நடக்க இருக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பாங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் சண்டைகளை எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமானது வந்துடுங்க. இல்லைன்னா மற்ற ஆசிரியர்கள் மற்றும் உங்களுடைய தோழர்களுடைய மத்தியில் கூட உங்களுக்காக இருக்கக்கூடிய இமேஜ் பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணணும். மேலும் இதனால் உங்களுடைய எதிர்காலத்தில் அவங்களுடைய உதவி மற்றும் ஒத்துழைப்பு எல்லாம் நீங்கள் இழக்கிறதுக்கான வாய்ப்பும் நேரிட்டுரும். அதனால் முடிந்த அளவுக்கு இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்கிறது அவசியம். மேலும் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஆடை ஆபரணங்கள் வாகனங்கள் போன்ற அனைத்து விதமான சொத்து சேர்க்கைகளும் ஏற்படுங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பணம் உங்களுக்கு எப்படியாவது பல வழிகளில் இருந்தும் கிடைச்சிடும். இருப்பினும் கூட உங்களது செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளானது கைமீறி போவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுது. இந்த ஒரு பதிவின் மூலமா தனுசு ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரம், அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட காலத்துல என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க, உங்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு, இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்க இந்த பதிவின் மூலமாகவே தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற பல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களானது தினம்தோறும் வந்து வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா ஒன்ஸ் சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இந்த பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.